அம்மா, நாங்க கதை கேட்க ரெடி.
நானும் கதை சொல்ல ரெடி ஷாய்க்குட்டி. ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்ததாம். அதுக்கு ரொம்பவே தாகமாக இருந்ததாம். உடனே அது பக்கத்தில் இருந்த ஒரு கிராமத்துக்கு போய் தண்ணி இருக்கான்னு சொல்லி தேடி பார்த்துதான். என்னது இது, இங்கேயும் தண்ணியே இல்லையே, ம் இப்போ என்ன பண்ணுறது? சரி, பக்கத்தில் இருக்கிற ஆற்றுக்கு போகலாம், அங்கே நிறைய தண்ணி இருக்கும். அட, இந்த ஆற்றுலையும் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லையே, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லையே, இப்படி வறண்டு போயிருக்கு, இப்போ என்ன பண்ணுறது? ம் சரி, குளத்துக்கு போகலாம், குளத்துல கொஞ்சமாவது தண்ணி இருக்கும். அந்த குளத்துல எப்பயுமே தண்ணி வத்தியே போகாது, கொஞ்சம் தண்ணியாவது அந்த குளத்துல இருக்கும். அதனால அங்கே போய் பார்க்கலாம், கண்டிப்பாக எனக்கு தண்ணி கிடைச்சிரும் அப்படின்னு அந்த காக்கா அங்கிருந்து குளத்துக்கு பறந்து போனதாம். அட, இந்த குளத்துலையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லையே, இதை நம்பிதானே நான் வந்தேன், நான் தாகத்திலேயே இறந்துருவேன் போல இருக்கே, எனக்கு தண்ணி எங்கேயுமே கிடைக்கல, இப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு அந்த காக்கா ரொம்ப சோகமாக அந்த குளத்துல இருந்து பறந்து வேற இடத்துக்கு போனதாம். இந்த வெயில் காலம் வந்ததுனால ஆற்றுலையும் தண்ணி இல்லை, குளத்துலையும் தண்ணி இல்லை, நான் தண்ணி இல்லாமல் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு அந்த காக்கா புலம்பிட்டு இருந்ததாம். அப்போது அந்த பக்கத்தில் ஒரு கிணறு இருந்ததை பார்த்ததாம். அட, இங்கே ஒரு கிணறு இருக்கே, கிணத்துல தண்ணியும் இருக்கே, ஆனால் நான் எப்படி கிணத்துல இறங்கி தண்ணி குடிக்க முடியும்? நான் மூழ்கிடுவனே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த காக்கா யோசிச்சுட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஒரு பானை இருந்ததாம். அட, இங்கே ஒரு பானை இருக்கே, பானைக்குள்ள தண்ணியும் இருக்கே, ஆனால் இந்த தண்ணி ரொம்ப ஆழத்தில் இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த காக்கா யோசிச்சுட்டு இருந்ததாம். திடீர்னு அந்த காக்காவுக்கு ஒரு யோசனை வந்ததாம். ம் இந்த பானையில் இருக்கிற தண்ணி மேலே வரணும்னா பக்கத்தில் இருக்கிற இந்த சின்ன சின்ன கல்லை எடுத்து நான் உள்ளே போட்டால் அந்த தண்ணி மேலே வந்துடும், அப்போது நான் சுலபமாக தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு அந்த காக்கா புத்திசாலித்தனமாக யோசித்து பக்கத்தில் இருந்த சின்ன சின்ன கல்லை எடுத்து அந்த பானைக்குள்ளே போட்டதாம். உடனே அந்த பானையில் இருந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சதாம்.
ஐயா, தண்ணி முழுமையா மேலே வந்துருச்சு. இப்போ நான் தாகம் தீர இந்த தண்ணியை குடிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த காக்கா அந்த தண்ணியை தாகம் தீர குடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து பறந்து போனதாம். இந்த காக்காவோட புத்திசாலித்தனத்தால அதுக்கு தண்ணி கிடைச்சது. நீங்களும் இது போலவே புத்திசாலித்தனமா இருக்கணும். ஓகேவா?
ஓகேம்மா.